எங்கிருந்து எங்கு வந்தார் கம்சராஜன் கேட்ட போது உற்றதோரு மந்திரியோ வாசுதேவன் யாது சொல்வார். வாருமையா அரசமன்னா, அரசமன்னா, ஐயா வார்த்தை ஒன்று சொல்ல வாருமையா அரசமன்னா, வார்த்தை ஒன்று சொல்ல. எனக்கு சூரசேன பட்டணம் தான் சுந்தரவல்லி பெற்றம்மாள், தகப்பனார் பெயர் சூரசேனன், தாயார் பெயர் சுந்தரவல்லி, என் வாசுதேவன் ஆளாலும் அரசமன்னா, பெற்றவர்கள் வளர்த்தவர்கள் அனைவரும் மாண்டு போனார். வாசுதேவன் சொன்ன போது, வாசுதேவன் சொன்ன போது கம்சராஜன் யாது சொல்வார். சொன்ன போது
அந்த வசுதேவனே
வாருங்கள் ஐயா அரசமன்னா.
ஆமாம்
பிறந்தது சூரசேன பட்டணம், தாயார் பெயர் சுந்தரவல்லி, தகப்பனார் பெயர் சூரசேனன், என் பெயர்தான் ஐயா வசுதேவன்.
ஆமாம், சரி,
பெற்றவர்கள் தொட்டவர்கள் அனைவர்கள் மரணமடைந்து விட்டார்கள்.
ஆமாம்.
சாக வேண்டும் என்று சமுத்திரத்தில் ஏதாவது புலம்பிக் கொண்டிருந்தேன்.
என்னை சூறாவளி காற்றாக அடித்து உங்களுடைய அரண்மனையில கொண்டு விட்டு விட்டது.
அப்படி என்று மன்னனாய் ஏதாவது வசுதேவன் சொன்ன போது,
அவன் கம்சன் மனசுல நினைக்கிறான், என்ன
அடே மந்திரி, இந்த பாலகன் சொல்வதை பார்க்கும் போது என் தகப்பனார் என் முன்னிடத்திலே ஒரு முன்னால் ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருந்தார்.
உங்க அப்பா என்ன செய்தி சொன்னாரு?
அப்பாவுடன் பிறந்த தங்கையான அதாவது சுந்தரவல்லி பெண்ணாலை
சூரசேன பட்டணத்திலே சூரசேன மன்னனுக்கு கட்டி கொடுத்தேன்னு சொல்லியிருக்கிறார்.
மாலையிட்டு கொடுத்தேன் என்று சொல்லியிருந்தார் முன்னொரு காலத்தில்
இந்த பாலகன் என்ன சொன்னா, எங்க அம்மா பேரு சுந்தரவல்லி, எங்க அப்பா பேரு சூரசேன மன்னன் சொல்றான்.
சொல்லியிருக்கா.
அப்படியானால் இவன் எனக்கு அத்தை மகன்,
ஓ, என்னுடைய அத்தை மகன் எனக்கு மைத்துனராவார்.
இவன் எனக்கு முறம் மாப்பிள்ளை.
இன்னைக்கு நாள் எத்தனை?
4:40 தேர முடிஞ்ச 41.
அப்படியானால் மந்திரி, அண்ணா குட்டி சோதிடர் சொன்னது போல் தேவகியாளுக்கு மாப்பிள வந்தாச்சு.
என்ன அண்ணா குட்டி சோதிடர் தான் உண்மையான சோதிடர்.
அப்படியானால் அவரை சென்று உடனடியாக மாலை மரியாதையோடு அழைத்து வாருங்கள் என்றான் மன்னன் கம்சராஜன்.
மேலதாளத்தோடு அழைச்சிட்டு வாங்க.
இவன் மந்திரி மன்னன் சொன்ன உடனே மந்திரி விறுவிறுவிறு என்று வந்தான்.
சரி, ஆமோ,
கல்லறையை திறந்தார். அண்ணா குட்டி சோதிடரை அழைத்தார்கள்.
சரி,
21 விலங்கை தெரித்தார்கள்.
ஆமா,
ஒருவன் ஓடோடி வந்தான். ஒரு குடம் மஞ்சள் தண்ணியை கொண்டு ஊற்றினான்.
சரி.
அண்ணா குட்டி தலையில, சோசிய தலையில கொண்டு ஒரு குடம் மஞ்சள் தண்ணியை ஊத்தியாச்சு.
அடுத்தாப்புல ஒருவன் வந்தான்.
ஓடோடி வந்தான். அப்படியே பட்டு வேட்டி எடுத்து கட்டினான்.
பட்டு துண்டை போட்டான்.
சரி.
அங்கே இருந்து ஒருவன் வந்தான்.
ஒருவன் ஓடோடி வந்தான்.
நேர ஒரு மாலையோட வரான்.
மாலையோட வாரான்.
ஆமா.
என்ன மாலை?
ஏன் மலர் மாலை.
அப்படியா?
ஆமா.
சரி.
எதுக்கு தெரியுமில்ல?
எதுக்கு?
ஏன்னா மாலை மரியாதையோட கூட்டம் சொல்லியிருக்கார்.
ஓ மாலை மரியாதையோடு அழைத்து வாருங்கள் என்றான் கம்சராஜன்.
ஒரு மந்திரி வந்தா அண்ணா குட்டி சோதிடருடைய கழுத்துல மாலையை போட்டான்.
கழுத்துல கொண்டு மாலையை போட்டாச்சு.
அவருக்கு இருக்கு உயிர் எவங்கிட்ட போகுது.
பின்னால ஒருத்தன் வந்தா நெத்தியில கொண்டு அப்படியே சந்தனம் போட்டு வைத்தான்.
ஆமா.
சந்தனத்துக்கு மேல குங்குமத்தை கொண்டு வச்சுட்டான் இவன்.
வச்சுட்டானா?
வச்சுட்டான்.
சரி.
பார்த்தார் அண்ணா குட்டி சோசியர் மனசுல நினைக்கிறார், ஐயோ ஆண்டவா பகவானே,
ஆமா. மாப்பிள்ளை வந்திருக்கானோ வரலையோ தெரியலையே,
மாப்பிள வந்தானோ வரவில்லையோ தெரியவில்லையே,
ஒரு கொட்டி சத்தம் கேட்காத.
ஒரு குலவ சத்தம் கூட கேட்கலையே.
மாப்பிள்ளை வந்தாத்தான் கொட்டி சத்தம் கேட்டிருக்கும், குலவ சத்தம் கேட்கும்.
அப்படியா?
இவன் நமக்கு இன்னைக்கு மாலையை போட்டுட்டான்.
சரி.
இன்னைக்கு மத்தியான கொடைக்கு நல்லா இந்த மாணிக்க சுவாமி சுடலைக்கு
கொடையில மாணிக்க வாசக சுடலையுடைய ஆலயத்தில
ஒரு கருங்கடாயை கொண்டு வருவாங்க.
சரி.
கொண்டு வந்து ஒரு ஆசாமி தலையில தண்ணி விடுவாரு.
தண்ணியை விட்டு
தண்ணியை விட்டோம்னு ஒரு உதறு உதறும்.
சரி.
அதுக்கப்புறம் கொம்புல ஒரு பூவை சுத்துவாங்க.
சரி.
ஒரு ஆசாமி ரெடியா நிற்கும் அருவாளோட.
அருவாளோட.
ஆமா, கருங்கடாவை போட்ட மாதிரி
அந்த மாறலாம் இப்ப நடந்துகிட்டு இருக்குன்னு இவருக்கு பதக்கு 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 பதக்குன்னு இதயமெல்லாம் துடிக்கி.
இன்னைக்கு கம்சன் நம்ம தலையை துண்டு ஆக்கி இருப்பான்.
ஐயா சோதிடரே, மாப்பிள வந்தாச்சி, மாப்பிள வந்தாச்சி, மாப்பிள வந்தாச்சி என்றான் மந்திரி.
என்ன ஐயா மாப்பிள்ளை வந்தாச்சா?
மாப்பிள வந்தாச்சுன்னு சொன்ன உடனே
அர்ரா சக்கரை அர்ரா சக்கரைங்காரு.
திருநெல்வேலி அதுக்கு ஒரு நட நடக்கான்.
ஆமா.
ஆமா.
சரி.
பார்த்தார் அண்ணா குட்டி சோதிடரை அழைத்துக் கொண்டு.
மாப்பிள்ளை வந்தார்னு சொன்ன உடனே அண்ணா குட்டி சோதிடர் மனசுல நினைக்காரு, இனிமே நம்ம வச்சதுதான் வரிசை, அடிச்சதுதான் மொட்டை.
சரி. என்ன நினைக்காரு? அப்படியா?
அவன் நம்ம என்ன சொன்னோமோ அதை அவன் கேட்பான்.
கம்சராஜனுக்கு முன்னால் விட்டார்கள்.
ஆமா.
மன்னனாகிய கம்சராஜன் கேட்கிறான், அதாவது சோதிடரே, உங்களுடைய தலைமையில முகூர்த்தத்தை குறிக்கணும்.
என்னையா என்னையா? சரி.
முகூர்த்தத்தை குறிக்கணும்னு.